ஹாய் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம இந்த மலைக்கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவிலில் முந்நூற்றி இருபத்தி ஐந்து படிக்கட்டுகள் உள்ளன. வாங்க நம்ம மேலே ஏறி போய் பார்ப்போம். இந்த ஊர் எங்கே அமைந்துள்ளது என்று தெரியுமா உங்களுக்கு? நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ மேலே போவோம். வாங்க மேலே போய் பார்ப்போம். கோவிலின் அழகை பற்றி பார்ப்போம் வாருங்கள். சுற்றிலும் வெறும் செடி கொடிகள் மரங்கள் நிறைய அமைந்துள்ளன. ஏற ஏற படிக்கட்டுகள் ஏறிக்கொண்டே போகிறது. ஏற முடியவில்லை, ரொம்ப சிரமமாக உள்ளது. அப்பா, என் பையன் உட்கார்ந்திருக்கான் மேலே.
அவன் எனக்கு முன்னாடி குடு குடுன்னு ஓடி போயிடுறான்.
படிக்கட்டு எவ்வளோ லாங்காக தெரியுது பாருங்கள், நீளமாக. பார்த்தீங்களா மக்களே? இந்த கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இங்கு தான் தீபாவளிக்கு நாங்கள் வந்து பட்டாசு வெடிப்போம். மலை மேலேயே ஊரே இந்த மலை மேலே தான் இருப்போம். பார்க்கறதுக்கு செம சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா நைட்டு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இங்கே வெடி வெடிப்போம். சூப்பராக இருக்கும். தீபாவளி அன்றைக்கு இங்கே மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஊரே இங்கே ஒன்று கூடி இங்கே தான் இருப்போம். பொறுமையாக நடந்து போவோம் வாருங்கள். இந்த மலையின் மேலிருந்து சுற்றி பார்த்தால் எங்கள் ஊர் முழுவதும் தெரியும். அது இல்லாமல் பக்கத்து ஊரும் தெரியும். இங்கே இருந்து பார்ப்போம் வாருங்கள். வயல்வெளி மிக அழகாக தெரியும். கிராமம் பாருங்கள், தெரிகிறதா? இப்போ தான் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் செய்தார்கள். பெருமாள் கோவில், பெருமாள் கோவிலுங்க அது. இந்த கோயிலில் இப்போ தான் கும்பாபிஷேகம் போட்டாங்க. இன்னும் மறு கும்பாபிஷேகம் வரவில்லை. இந்த மலை மேலே ஒரு புலிக்கூண்டு இருக்குது. புலிக்கூண்டுக்கு போகலான்னு பார்த்தோம். கொஞ்சம் வெயில் ஓவராக இருந்ததுனால வந்துட்டோம். அப்படியே புலிக்கூண்டுக்கு போகலை. இன்னொரு நாள் அந்த புலிக்கூண்டை காமிப்போம். இன்னொரு நாள் பார்ப்போம் வாங்க.
பாருங்கள், ஊர் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பார்ப்பதற்கு செம்மையாக இருக்கிறது. இப்போ இந்த கோயில் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். ஊரும் தெளிவாக தெரிகிறது பாருங்கள். சுற்றி பாருங்கள், வயல்வெளிகள், மரங்கள் நிறையா இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றி பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு தெரியுது பாருங்கள். அழகாக இருக்கா? இது மாதிரி பார்க்கறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க. மலை மேலே ஏறி ஒரு ஊரை பார்க்கறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். அதை விட எங்கள் ஆஞ்சநேயர் கோயில் மலை மேலே ஏறுறதுக்கு இன்னும் கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம என்ன நினச்சாலும் உடனே நடக்கும் இந்த கோயிலுக்கு போனோம்னா. மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயில். இதுவும் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது சோலார் பிளான்ட். எங்கள் ஊரில் நிறையா கேணி இருக்குங்க. நாங்கள்லாம் கேணியில் தான் குளிப்போம். அழகாக இருக்கும். இது மலையின் பாதி தூரத்திலிருந்து எடுத்த வீடியோ. இன்னும் மேலே போய் எடுப்போம், வாங்க பார்ப்போம். மேலே போய் இன்னும் சுற்றி சுற்றி பார்ப்போம். பாருங்கள், ஏற ஏற படிக்கட்டு தான் தெரியுது. கோவில் இன்னும் பார்க்க முடியவே இல்லை. உள்ளூர்காரங்க நாங்கள்.
எங்களுக்கே ஏறுவதற்கு மலைப்பாக இருக்கிறது. ஆனால் வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்தால் நம்மளுக்கு தீராத வினைகளும் தீரும். இப்போ நம்ம கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க கோவிலை பார்ப்போம். இங்கே ஒரு விளக்கு இருக்குங்க, அணையாத விளக்கு. எப்பயுமே இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், அணையவே அணையாது. மேலே இரண்டு சாமி, ஆஞ்சநேயர் சாமி சிலைகள் உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? இது மேலே கார் வரலாம், காரில் வரலாம், பைக்கில் வரலாம், ரோடு இருக்குது. நாங்கள் படிக்கட்டு வழியாகவே நடந்து தான் வந்தோம். பார்த்தீங்களா, விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கா? இந்த எண்ணெய் விளக்கு அணையவே அணையாது, எப்பயுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுனாலும் அப்படியே உடனே நடக்கும். வாங்க இங்கேருந்து பார்ப்போம், எவ்வளோ தூரத்துக்கு தெரிகிறது என்று பார்ப்போம். இங்கேருந்து கல் எல்லாம் பொறுக்கி அப்படியே வச்சு இதை வச்சு ஒரு அணையாத விளக்காக வச்சுருக்காங்க. எவ்வளோ காற்று அடிக்கும் மலை மேலே, அவ்வளோ காற்றுலையும் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? காற்றுலையும் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், எப்பயுமே அணையாது. எவ்வளோ காற்று அடித்தாலும் அணையாது. அதான் அணையா விளக்கு. இந்த விளக்கு மூடி கீடி எதுவுமே போடலை, அப்படியே திறந்த சாயிலே தான் இருக்கும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, எவ்வளோ பெருமை.
இந்த பக்கத்து பார்த்தா நாங்கள் படித்த பள்ளிக்கூடம்லாம் தெரியும். இங்கே எப்பயுமே பசங்க விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. பார்ப்போம் வாங்க.
சூரியன் மறையும் தருணம் எவ்வளவு அழகாக மஞ்சள் வெயில் அடிக்கிறது பாருங்கள். எம்மா தூரத்தில் இருக்குது இது. அழகாக இருக்க பாருங்கள் மஞ்சள் வெயில். சூரியன் மறைகிற நேரம் இப்போ வந்து.
இங்கே குறும்பாடுகள் நிறையா மேய்ந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். சின்ன சின்னதாக தெரியுதா ஆடுலாம்? அதை ஜூம் பண்ணி பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். இறங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம். இது இல்லாமல் இன்னும் இருக்கிறது, வாங்க பார்ப்போம். இந்த மலைக்கு பின்னாடி மலையை குடஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்ப்போம் வாங்க. கல் குவாரி இருக்குல்ல, குவாரிக்காரங்க அந்த மலையை குடஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த மலையை சுற்றி ஒரு ரவுண்டு போவோம். போய் இந்த மலைக்கு பின்னாடி குடையிறது க்ரெஷர் இருக்குல்ல, நம்ம வீடு கட்டுறதுக்கு ஜல்லி, ரோடு போடுறதுக்கு ஜல்லி, எம் சாண்டு தயாரிக்கிறது, பி சாண்டு தயாரிக்கிறது. இந்த க இந்த மலையிலேருந்து உடச்சி தான் கல்லை எடுத்துகிட்டு போய் க்ரெஷரில் போட்டு நொறுக்குறாங்க எல்லாத்தையும். எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி, அரளை எல்லாம் உடைக்கிற இடம் பார்ப்போம் வாங்க. அப்படியே சுற்றி போவோம். போய் எங்கெங்கே இருக்குன்னு பார்ப்போம். அந்த பங்கரில் கொட்டி அந்த ஜல்லி அரைச்சி கொட்டும் அந்த இடத்த பார்ப்போம் வாங்க. பாருங்கள், மலையை குடஞ்சி வெறும் மண்ணை மட்டும் மேலே முட்டு முட்டாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் மக்களே.
எப்படி குடஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மண் மூட்டுக்கு கீழே பள்ளம் இருக்குது. அவ்வளோ பள்ளம் பறிச்சிருக்காங்க. எப்படி வச்சாலும் அந்த பள்ளம் கஜன் கணக்கில் இருக்கும். இது எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாது, சொல்ல தெரியலை எனக்கு அது எப்படின்னு. அவ்வளோ பள்ளமாக இருக்குது. அங்கேருந்து எட்டி பார்த்தாவே பயமாக இருக்குது. அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்குது எட்டி பார்த்தா. நம்ம இந்த மலை மேலேருந்து பார்த்தா ஊர் சின்னதாக தெரியுதுல்ல, அது மாதிரி இருக்கும். இந்த மலைக்கு கீழே ஒரு மடங்கு நோண்டியிருக்காங்க. அது வரைக்குமே பாறையாகவே இருக்குது பாருங்கள். அந்த நோண்டின இடத்த போய் பார்ப்போம் வாங்க. இப்போ அப்படியே சுற்றி போயிட்டு அங்கிட்டு வந்தோம்னா அந்த நோண்டின இடம் தெரியும். அவ்வளோ பாறையாகவே இருக்கும் பாருங்கள். அப்படியே அவ்வளோ மண்ணையும் இப்படியே கொட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ மண் பாருங்கள். எல்லாம் அந்த கல் மண் முட்டு முட்டாக கொட்டி வச்சுருக்காங்க நண்பர்களே. ஒரு மலையை எவ்வளோ ஈஸியாக கரைஞ்சிட்றாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எடுத்தோடனே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஊர் எங்கு அமைந்துள்ளது என்றால் பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் தெரணி கிராமம் என்ற ஒரு ஊரில் அமைந்துள்ளது.
இதோ தெரியுது பாருங்கள், அங்கே ஜல்லி உடைக்கிற க்ரஷர். அதுதான் ஜல்லி உடைக்கிற க்ரஷர் தெரியுது பாருங்கள். இதில் தான் அந்த ஜல்லியை கொண்டு போய் ஒரு பங்கரில் கொட்டி ஜல்லி தனியாக, முக்கா ஜல்லி தனியாக, அது என்னது எம் சாண்டு தனியாக, பவுட்ரு தனியாக, எல்லாம் தனித்தனியாக அரைச்சி நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இங்கே அரைச்சி தருவாங்க. ஆமாம் மக்களே, இங்கே பாருங்க, இங்கே தெரியுதா? இங்கே ஒரு க்ரஷர் இருக்குது. க்ரஷர் நிறையா இருக்குது மக்களே. இங்கே சுற்றி எப்படி வச்சாலும் ஒரு பத்து க்ரஷர் பக்கம் இருக்கும். மலையை குடையிறது அவங்களுக்கு மலை அந்த ஜல்லியை அரைச்சி பெரிய பெரிய கல்லாக எடுத்துகிட்டு போவாங்க. பெரிய பெரிய கல்லாக எடுத்துகிட்டு போய் அதை சின்ன சின்ன துகளாக்கிடுவாங்க. மட்ட மட்டன்னு உடச்சிக்கிட்டு கிடக்கும். வெட்டி வேட்டுலாம் போடுவாங்க. வேட்டு வச்சு தான் அதை உடைக்க முடியும்.
பெரிய பெரிய பாறையாக இருக்கும். அதை வெட்டி இப்போல்லாம் அந்த அந்த கிட்டாச்சியில் வச்சு உடைக்கிறாங்க. கிட்டாச்சியை வச்சு டப்பு டப்பு டப்புன்னு அதில் உடச்சிட்டு இருக்காங்க. அதையும் பார்ப்போம் வாங்க. உள்ளே ஒரு இடத்துல உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை போய் நம்ம வீடியோ எடுக்கணும். அப்படியே சுற்றி போவோம், போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே சுற்றி போனோம்னா அங்கே உடைக்கிற இடம் இருக்குது. இந்த மலையை சுற்றி போவோம். அப்படியே ஒரு ரவுண்டு போவோம். மலை எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம். இதை சுற்றி போனால் எப்படி வச்சாலும் அஞ்சு கிலோமீட்டர் வரும் மலையை சுற்றினா, அவ்வளோ பெருசு. ஆனால் அதை அழகாக உடச்சி எறிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. எப்படியாவது உடச்சி எடுத்துருவாங்க. இல்லாட்டி போகிற போக்கில் பார்த்தா எந்த ஊர்லேயுமே மலையே இருக்காதாட்டு, எல்லா மலையும் குடஞ்சிருவாங்க. இங்கே கொட்டாயில் என்னமோ பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, கோயில் கட்டியிருக்காங்க. போவோம் போவோம், போய்கொண்டே இருக்கிறோம். சுற்றி சுற்றி போய்கொண்டே இருக்கிறோம். சுற்றி அப்படியே ஒரு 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 அப்படியே ஒரு சுற்றி வரும். அப்படியே சுற்றி வீடாக இருக்கா, அப்படியே ஒரு அப்படியே இந்த பின்னாடி வீடு கிடையாது. மலைக்கு பின்னாடி கிரஷர் தான் எல்லாமே. மலைக்கு முன்னாடி தான் வீடு இருக்குது. இந்த பக்கத்துன்னு அந்த பக்கம் அந்த பக்கத்து போகணும். இப்போ நம்ம இங்கிட்டு பா பின்னாடி இருந்து வந்திருக்கோம். இன்னும் அந்த பக்கத்து போய் அந்த உடைக்கிற இடத்த பார்ப்போம். அதை உடைச்சி போடுற இடம் தெரியும். அங்கே தான் நிறையா அந்த பெரிய பெரிய பாறை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பங்கராக உடச்சிருப்பாங்க. அதை போய் பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, வீடியோ பார்த்துக்கிட்டே லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதை போடுறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இதை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள். திருத்திக்கிட்டு போடுறேன்.
இதை பாருங்கள் மக்களே, நான் சொன்னேன்ல வந்துட்டோம் பாருங்கள். அங்கே அப்படியே சுற்றி கித்தி அப்படியே அந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். எம்மா தூரம் உடைச்சி ஒரு பாறையாக தெரியுதா? எப்படி உடைச்சி போட்டுருக்காங்க பாருங்கள். படக் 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 படக்குன்னு உடைக்கிறாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறையை தூக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே கிடக்குது பாருங்கள். எப்படியோ உடைச்சி எடுத்துடுறாங்க, காலி பண்ணிடுவாங்க. நானும் ரொம்ப நாள் கழிச்சு இங்கிட்டு வந்தேன் மக்களே. சரி சும்மா வருவோமேன்னு வந்தேன். வர வழியில் சரி நம்ம ஒரு விளாக்காக போடுவோம் இதை அப்படின்னு எடுத்து விளாக் போடுறேன். பாருங்கள் எவ்வளோ கீழேருந்து லாரி ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இவ்வளோ லோடை வச்சு இந்த பள்ளத்தூர்லேருந்து இந்த லாரி மேலே வருது. உள்ளே ஒரு அந்த கிட்டாச்சி அது பேர், அது நிற்கிது பாருங்கள். அதை உடச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள் கிட்டாச்சி. இது உள்ளேருந்து இந்த லாரி ஏறி வருது பாருங்கள். எவ்வளோ சிரமம். கொஞ்சம் பிரேக் பிடிக்கல அவ்வளோதான், வண்டி பின்னாடியே சர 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 சரன்னு போயிடும். பார்த்துக்கோங்க, உஷாராக ஓட்டணும் வண்டி. டிரைவர் தொழில் எப்படின்னு பார்த்துக்குங்க. எல்லாம் டிரைவரும் ரொம்ப கேவலமாக பேசுகிறோம். இந்த மாதிரி என்ன பாரு, உள்ளே ஒரு ஆள் நைட்டு பகலாக உள்ளே உடச்சிட்டு கிடக்குறாங்க. கடக்க முடக்குன்னு எப்படி இருட்டில் உடைப்பாங்க பாருங்க. பயமாக இருக்குமே உள்ளே இருக்கிறப்ப. நம்மளுக்கு வெளியேருந்து பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்க அந்த இருட்டுக்குள்ளே எப்படி இருப்பாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ பார்த்து.